Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான தட்டு இட்லியும் ஒரு கார சிகப்பு மிளகாய் காரப்பொடியும் இட்லி பொடி ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த தட்டு இட்லிக்கு ஏற்றதுங்க. க அடிக்கடி இதை செஞ்சு பார்க்கலாம், ரொம்ப டேஸ்ட் இருக்கும். இப்போ தட்டு இட்லிக்கு எண்ணெய் தடவி வச்சுருக்கேன், இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். நம்ம தட்டு இட்லி ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பொடியை வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி இந்த பொடி. இதில் வெஜிடபிளும் சேர்த்து பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அடியில் பொடி சேர்த்துட்டு கூட மேலே வைக்கலாம். இப்போ ஊற்றியாச்சு. லைனாக இதில் மாட்டிடலாம். இப்போ இட்லி கோப்பரை வச்சுருக்கேன், அதில் வச்சிடலாம். இந்த தட்டு இட்லிக்கு இந்த மாதிரி ஒரு காரப்பொடி அரைச்சி பாருங்கள். நல்ல சிகப்பு மிளகா, இது கொஞ்சம் விலை கூட தான், அப்படி இல்லைனாலும் நார்மல் மிளகாயில் பண்ணிக்கோங்க. நல்லா ரெட்டிஷாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. கல்லுப்பு, ஒரு பல் பூண்டு, இது நல்லா வறுத்துட்டு நம்ம பொடி பண்ண போகிறோம். அவ்வளோதான். இந்த பொடியில் கொஞ்சம் நெய்யை கலக்கி விட்டு, மேலே நெய் கலக்கலைன்னா கூட பரவாயில்ல, மேலே தட்டு இட்லியில் நெய்யை தடவிட்டு அதுக்கு மேலே இந்த பொடியை தூவி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமை அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இட்லி அங்கே ஒரு புறம் வெந்துட்டுருக்கு. இது கலர் மாறாமல் நம்ம கலக்கி எடுத்துக்கலாம். நல்லா வறுபடட்டும், கலர் மட்டும் மாற வேண்டாம். அப்போ தான் நமக்கு அந்த ரெட்டிஷ் கலர் கிடைக்கும். இதோட லைட்டாக கொஞ்சம் பெருங்காயம், மிளகா வந்து கொஞ்சம் வதக்கு வதக்குன்னு இருக்குது, அதனால தான் நான் வறுக்கிறேன். வெயில் இருந்தால் வெயிலில் காய வச்சு கூட அப்படியே பொடி பண்ணிக்கலாம். சூடு ஏறலை, சூடு ஏறட்டும். ஆற வச்சுட்டு நான் அரைச்சி காமிக்கிறேன். மிளகா நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்து ஆற வச்சுட்டு பொடி பண்ணிக்கலாம். இதுக்கு எக்ஸ்ட்ரா உப்பு போட வேண்டாம், ஏற்கனவே நம்ம வந்து உப்பு போட்டு வதக்கிருக்கோம் இல்லைங்களா, அதே போதும். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் விட்டு விட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இட்லி ரெடியாக எடுத்து தட்டு இட்லி எடுத்து வச்சுருவோம். அது ஆறட்டும். ஆறுன பிறகு நம்ம எடுத்துடலாம். தட்டு இட்லியை மெதுவாக நம்ம எடுத்துடலாம்.
தட்டு ஃபுல்லாக நீங்கள் ஊற்றுனீங்கன்னா மேலே பொங்கி வரும். நல்லா அல்வா மாதிரி உங்களுக்கு விழும். பார்த்திங்கன்னா பொடியை அரைச்சாச்சு. கொஞ்சம் நர நரன்னு இருந்தாவே போதும். நம்ம இப்போ இதை வழித்து எடுத்துடலாம். எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்க, சட்னி எதுவும் இல்லாமல் ஒன்று இதை வந்து தண்ணி ஊற்றி அரைப்பாங்க. இல்லாட்டினா வறுத்துட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிடுவாங்க. கல் உப்பு போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த பொடி ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், பொடி ரெடி ஆகிடுத்து. கொஞ்சமாக தான் அரைச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், மழை சாரல் மாதிரி பொடியை தூவியாச்சு. அதுக்கு மேலே நம்ம நெய்யும் விட்டாச்சு. சூப்பரான தட்டு இட்லி சிகப்பு காரப்பொடி இட்லி பொடி ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அல்வா மாதிரி இருக்கும் இட்லி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.